Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி சின்ன ஒரு வீடியோ பார்த்துடலாமா ஷார்ட்டில்? இது வந்து என்னடா கிளாஸ் மாதிரி கிளாஸ்லாம் கிடையாது. இது வந்து ஒரு பிளெண்டர், சரிங்களா? அந்த பிளெண்டர் வந்து மோட்ரு எரிஞ்சு போச்சுன்னு நாங்கள் ரிப்பேர் பண்ணுவோம். ஆனால் அதை ரிப்பேர் பண்ணியுமே ஒன்றும் சரியாகலை. இது ரிப்பேர் பண்ணாலுமே சப்போர்ட் ஆக மாட்டேக்கு. எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள் பிளெண்டர் மோட்ரு. இதில் வந்து அவங்க வந்து தயிர் கடைவாங்களாம், வெண்ணெய் எடுப்பாங்களாம், எங்களுக்கு கெட்டு போச்சுன்னு. பின்ன வேறு ஒரு கஸ்டமர் வந்து இது எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் வச்சுக்கன்னு விட்டு போனாங்க. இதை செக் பண்ணதில் வந்து கொஞ்சம் ரிப்பேர் பண்ணனால இது வந்து இந்த மோட்ரு நல்லாயிருக்கு, மேலே உள்ள பாடியெல்லாம் வந்து வம்பாயிட்டு, அதனால் இந்த மோட்டரை கழட்டி நம்ம இதுக்குள்ளே போட்டுடலாம். இது பார்த்துக்கங்க, யார் யார் நீங்கள் பிளைண்டர் மோட்ரு பார்த்துருக்க மாட்டிங்களோ, தயிர் கடைவிங்க, பருப்பு அரைப்பீங்க, சட்னி அரைப்பீங்க, அதுக்குள்ளே இவ்வளோ தான் சின்ன மோட்டராக இருக்கும். இந்த மோட்ரு வம்பாயிட்டு இந்த மோட்டரோட பாடி இது. இப்போ இது பா பாடி வம்பாயிட்டு மோட்ரு நல்லாயிருக்கு. இதை கழட்டி நம்ம இதுக்குள்ளே கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே, இதில் இருக்க மோட்டரை கழட்ட ஆரம்பித்தாச்சு. இது பாடி தான் வம்பாயிட்டு, ஆனால் மோட்ரு நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ இந்த மோட்டரை கழட்டி எடுத்தாச்சு. ஒரு கையில் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கும் உள்ளேருந்து கழட்டினது அது பழைய மோட்ரு.
आता थोडं काम आहे देवेश लोकांना. हा, आता थोडा वेळ लागेल, आला तर सकाळी येईल.
இப்போ இதை நம்ம ஃபிட் பண்ணிடலாம். இப்போ அந்த ரோடை அதில் போட்டு ஃபிட் பண்ணிடலாம்.
मग संध्याकाळी जाता नाही.
இப்போ ரோடை போட்டு கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ ரோட் கனெக்ட் பண்ணியாச்சு. இந்த மோட்டருமே பழசு தான், ஆனால் நல்லா வேலை செய்யுது. இப்படி செக் பண்ணுறதுல எங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படி சக்ஸஸாக நோ சக்ஸஸானு. இந்த லைட் எரியுது பார்த்தீங்களா, இதில் நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். எவ்வளோ சின்ன மோட்ரு எவ்வளோ நல்லா சூப்பராக பெரிய பெரிய வேலை பார்க்குது பாருங்கள். இப்போ மோட்ரு ரன்னிங் ஆகிட்டு ஓகே. இப்படி தான் கையில் பிடிச்சி ஒரு பக்கம் இப்படி லைன் கொடுத்து செக் பண்ணுவோம். ஆனால் ஷாக்லாம் அடிக்காது. நம்ம இந்த மோட்ரு இருக்குது பார்த்தீங்களா, மோட்டரில் கைப்பட்டால் தான் ஷாக் அடிக்கும். மேலே இந்த ரோட்லலாம் ஷாக் அடிக்காது. இந்த மோட்டரை நம்ம கழட்டி இப்போ இதுக்குள்ளே செட் பண்ணியாச்சு. இதெல்லாம் நீங்களுமே யூஸ் பண்ணாலுமே ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. தயிர் கடையிறதுக்கோ சட்னி அரைக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா வம்பாயிரும். ஃபைனலாக நம்ம சக்ஸஸ் ஆகிட்டோம். நம்ம மோட்ரு ஸ்டார்ட் ஆகிட்டு பழைய பாடியில் பழைய மாற்றி மாற்று கூடு விட்டு கூடு பாய்ஞ்ச மாதிரி மாற்றிட்டோம். நீங்கள் ஓகேவா? நம்ம சக்ஸஸ் ஆயாச்சு. கூடு விட்டு கூடு மாற்றி ஒரு பொருளுக்கு உசுரை தந்தாச்சு. உங்கள் வீட்டில் இது பிளேனருன்னு கேட்டிருந்தா எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கும் ரிப்பேர் பண்ணி தரேன். சக்ஸஸோ சக்ஸஸ். இப்போ நம்ம அரைக்கிற மாதிரி நம்மள்ட்ட ஒன்றுமே இல்லையே, எல்லாம் போட்டு அரைச்சிருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை இதோட முடிக்கிறேன். நான் லென்த் ஆயிரும், பின்ன நீங்கள் பார்க்காம போயிடுவீங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். சச்சா, பை பை, லவ் you. முதல் முறை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. பாய்.